ரெண்டு கண்ணு தெரியாத குருடன் வரேன் ஐயா, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க ஐயா. போன வாரம் அந்த கோயில் திருவிழான்னு போயிருந்தோம், ஏகப்பட்ட கலெக்ஷன். இந்த ஊர்ல இன்னைக்கு திருவிழான்னு சொன்னாங்க. ஏதாவது போடுறாங்களான்னு பார்ப்போம். அம்மா தாயே ஏதாவது எனக்கு போடுங்கம்மா, ரெண்டு கண்ணு தெரியாத குருடன் ஐயா. ஐயா ஐயா எனக்கு ஏதாவது போடுங்க ஐயா. ஏதோ ஒரு ஆள் வர்ற மாதிரி இருக்கு, அவர்கிட்ட ஏதாவது கேட்போம், நமக்கு ஏதாவது கிடைக்குமான்ட்டு. ஐயா ரெண்டு கண் தெரியாத ஐயா, ஏதாவது போடுங்க ஐயா.
இந்த நாட்டுல இந்த பிச்சைக்காரங்க தொல்லை தாங்கே முடியலப்பா. எங்கிருந்து தான் வராங்கன்னு தெரியல. இந்த பண்டிகை எல்லாம் வந்துச்சுன்னா ஒரு சட்டையை போட்டுக்கிறாங்க, ஒரு ஃபேண்டை போட்டுக்கிறாங்க. எங்கடா வர்றீங்க நீங்களா?
ஆ, போடணும்னா போடுங்க. அதிக வசனம் பேசுறாங்க ஐயா, வசனம் பேசி நாட்டுல எல்லாத்தையும் பொண்ணு எடுக்காங்க. ஏதாவது போடணும்னா போடுங்க.
போடுறதுக்கு வாங்கிட்டு என்னையா இருக்குது?
ஓட்ட என்ன எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்க, நான் எனக்கு காட்டுறேன்.
என்கிட்ட எங்க பர்ஸை காணுமடா, இங்க தானே வச்சேன்.
பர்ஸ் இருந்தாலே இருக்கும், வீட்டுக்காரர் எப்படியாவது பிடிக்கிட்டு விட்டுருப்பாங்க. அது
ஏரியா சும்மா உங்க வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் சொல்லாத. அடி அடி வாங்குறது யார்? நீயா? நான் தானே வாங்குவேன்.
அவனோட பர்ஸ் இருக்கா இல்லையா?
பர்ஸு நீ வச்சிருக்கியோ?
எல்லாம் பாரியா நாடு இருக்குது,
இது நிறைய வச்சிருக்கல.
பிடிக்கிட்டு விட்டுறாரு. அன்னைக்கு இப்படிதான் ஒரு ஒருத்தன் காட்டின சித்ரான்னு ஒரு பையன் ஆ இருக்கிறதெல்லாம் உருக்கிட்டு விட்டான். அதே மாதிரி ஓட்டனா காட்ட முடியுமா?
இல்ல அவன் புடுங்கி விட்டாங்க, வேற விஷயத்துக்கு புடுங்கிருப்பான்.
சரியா ஓட்ட கூகுள் ஜிபே இருக்கா?
இல்ல என்ன பேய்ங்கிறா?
சிபிஐ
இல்ல சீ பேய்னா என்ன
அதுக்கு உன் வீட்டை விட்டு கேள்வி பிஐ என்னன்னு
பேய்ங்கிறாங்க.
காட்டியா? ஓட்ட ஜிபேல எவ்வளவு இருக்குன்னு காட்டு பார்ப்போம். பாரு, நான் காட்டுறேன்,
இல்ல சீ பேய் எனக்கு இல்ல எங்க இருக்குன்னு தெரியாது.
எடுத்து பாரு. பாஸ்வேர்டுக்கு சொல்றேன், எடுத்து பாரு.
சொல்லுங்க உன் பாஸ்வேர்டா.
எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு பாத்தியா?
இல்ல ஒண்ணே முக்கால் லட்சம் வச்சிருக்க.
ஏன் லேஸ் பண்ண நினைச்சியா?
நானே வந்துட்டு வேலைக்கு வந்துடாம போலயே.
வா, நீ அந்த தெரு அந்த கோயில பிச்சை எடு, நான் அந்த கோயில பிச்சை எடுக்க போமா.
இல்ல வீட்டுல சொன்னாதான்
வீட்டுக்காரிக்குள்ள பயப்படாதப்பா.
சரி. உன்னை எப்படி நம்புறது? பிச்சை எடுத்தா எனக்கு என்ன தருவேன்?
ஆ, ஏதாவது உனக்கு ஒரு பாதி ஊர் எழுதி தரேன்.
பாதி ஊரா?
ஆமா,
எந்த ஊர்ல எத்தனை சென்ட் வச்சிருக்க?
இது ஊர்ல பார்ப்போம், ஏதாவது கிடைக்காம போயிடும் நமக்கு. போடணும் போடு, இது இடத்த இல்லைன்னா இடத்த காலி பண்ணப்பா, அடுத்த ஆள் வருதான்னு பார்க்கேன் நான்.
ஏப்பா உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
டெஸ்டா?
ஆமா
நீனே ஒரு வேஸ்ட், நீ எனக்கு டெஸ்ட் வைக்க போறா?
ஆமாய்யா, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கோயில் பிரச்சனை வருது.
ஆ ஆ
அன்னைக்கு தான் புது பேண்ட் புது சட்டை போடுறான். நீ என்னடா பார்த்தா நான் என்னமா பணக்காரன் வந்து ஏன் வந்து பிச்சை எடுக்கிறா?
பார்க்க அப்படி எனக்கு மனக்கண்ணில் அப்படி தெரிஞ்சிட்டு வரும் பார்க்க.
ஓ, மணக்கண்ணில் நான் வந்து பெரிய பணக்காரன் செஞ்சுட்டேனா?
ஆமா,
அப்ப எவ்வளவு வேணும்?
ஒன்றும் ஒன்றும் இல்லைன்ட்டிய, வேஸ்ட் ஆயிட்டிய.
நான் பண்றேன், போன் பே பண்றேன்.
ஃபோன் பண்ணி பண்ணி விடு, பண்ணி விட்டு நான் இடத்த காலி பண்ணு.
எவ்வளவு பண்ணு சொல்லு.
இஷ்டம் போல பண்ணு, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணி விடு.
இதெல்லாம் நம்ம தொழிலுக்கு ஒத்து வர.
இந்த
அடுத்த அடுத்த ஆளுக்கு வருதான் பாப்போம். தள்ளு.
இரியா, அந்த எள்ளு எள்ளு எள்ளு
எல்லாம் பல்லாவது
எள்ளு கல்லுல எள்ளு எள்ளு
சொல்லு சொல்லு. எள்ளு எள்ளு போட்டு விடு.
எள்ளுன்னா லட்சம் லட்சம்.
போட்டு போட்டு அன்னையிட்ட
அதுல கேளு. யார்கிட்ட கேக்குற? அண்ணன் கேக்குற?
அன்னைகிட்ட அன்னைக்கு தான் வேஸ்ட்னு முதல்ல சொல்லிட்டிய. அப்படின்னா அன்னைகிட்ட கேட்ட என்ன செய்ய?
எள்ளுல கேட்கல, கேட்டதுல பாக்கணுமா?
எள்ளுல வேண்டாம்.
அப்புறம் இந்த சி சி சி
எதுலயே சீலை பண்ணி விடு டக்குன்னு, நேரம் ஆயிட்டு இருக்கு.
எந்த சி வேணும்?
எத்தனையா சீலை போட்டு விடு.
சீனா எங்க ஊர்ல கண்டக்டர் அர்த்தம்.
கண்டிட்டா கண்டிட்டே ஏன்ட்ட சொல்லுதியா?
ஆமா,
ஐயையோ,
கண்டக்டர்னா ரொம்ப கலெக்ஷன் ஆகும் தெரியுமா?
எனக்கு அது வேண்டாம்லப்பா, நாங்க இந்த தொழிலுக்கு வந்துட்டோம்.
ஐயோ, நாலு பஸ் விடலாம்.
பஸ்ஸா இந்த ஊர்லயா?
ஆமா, இந்த ஊர்ல விட்டா என்ன, அங்க ஓடாதான் என்ன?
இது ரோடா?
உருண்டு போனா கல்குவாரிக்கு நேரா போயிடலாம்.
கல்கோரிக்கை நேரு தலையில போயிடலாம்.
அங்க போனா நீச்சல் குளம் இருக்குது.
இருக்கும்.
எங்க ஊரு சும்மா சாதாரண ஊர் இல்ல.
சரி அப்பா, நான் எனக்கு கண் பார்வை வந்த பிறகு உங்க ஊரை பற்றி நான் கே பார்த்துக்கிட்டு இப்போ நான் உங்க ஊரை பற்றி கேள்வி தான் பட்டிருக்கேன்.
நல்லா கேளியா, இங்க ஒரு கல்குவாரி இருக்குது, இங்க ஒரு கல்குவாரி இருக்குது, நேர போனா வழிக்குளம் குளம் இருக்குது.
நேரே போனா ஊர் இருக்கு,
ஊர்ல வழிக்குளம் குளம்.
குளம் இருக்கா?
ஆமா,
சரி சரியா, நீ என்ன போட்டு விடு. அடுத்த கஸ்டமர் நான் பார்க்கட்டு.
நானே ஒரு பிச்சைக்காரன் தான், இருந்தாலும் வெளியில வெளியில சொல்லிக்காத என்ன.
சரி சரி, அப்ப நீ நீ வேஸ்ட். சரி, நீ வேஸ்ட்.
ஆமா, போடுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வர வேண்டி வேலைக்கு சேர்த்துக்கோ.
இருக்கிறத போட்டு போயிட்டு இரு. ம் சரி சரி, ஓகே.
ஆமா, யார்கிட்ட சொல்லிக்க வேண்டாம் என்ன.
சரி சரி சரி.
சரி ஓகே, நம்பர் கொடுக்க.
ஆ, அடுத்த வாட்டி வாரேன், அடுத்த வாட்டி தாரேன் நம்பர்.
நீ அடுத்த வழி போகும்போது எங்க போய் தேட?
ஐயா, என் தொழிலுக்கு எடுக்க ஒருத்தன் வந்து சேர்ந்தான் ஐயா. இவனை நான் என்னையா செய்ய? ஐயா ஐயோ, என்னி விட ஏன் என்னி விட மாட்டேங்கானே.
நம்பர் கொடுப்பா, நம்பர் கொடு, நம்பர் தானே கேட்கற குடியா.
ஐயோ, நீ வியாபாரியா இடத்த காலி பண்ணிடு முதல்ல.
என்னையா
இடத்த காலி பண்ணிக்க. அடுத்த ஆளு நான் பார்க்கட்டேன் ஐயா.
பிச்சை எடுத்து பிச்சை நானே ஒரு தட்டு எடுத்துலாம் முடியா?
நான் எடுத்து அந்த நேரத்துக்கு அங்க போயா.
ஐயோ ஐயா,
என் தொழிலுக்கு எடுக்க வந்து சேர்ந்துட்டான்.
என்ன தொழில் இது?
ஐயோ ஐயோ, இவங்க என்ன விட மாட்டேங்கானே.
ஐயா பிச்சை போடுங்க. எங்க போன?
சரி சேர்ந்துட்டு போவா.
எனக்கு வேண்டாயா இந்த தொழில்.
சரி ஐயா, நான் தொழிலை பார்த்துக்கிறேன்.
இந்த தொழில எவன் செய்வான்?
வேற ஆள் வருதான்னு பார்க்கேன் ஐயா.
பாரு, நல்லா பாரு, யாரும் உனக்கு மாட்ட மாட்டாங்க பாரு.
அடுத்த யாரோ வர்ற மாதிரி தெரியுது. இவர்கிட்ட ஏதாவது இருக்கான்னு கேட்போம். ஐயா, உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தா போடுங்க ஐயா.
ஹலோ ஐயா,
ஐயா, ஏதாவது பிச்சை இருந்தா போடுங்க ஐயா.
ஐயா பிச்சைலாம் போடுறதுக்கு வெள்ளியும் பொண்ணும் என்கிட்ட இல்லை. பரிசுத்தமான தேவனுடைய கர்த்தர் பிரச்சனைമായ இயேசு நாமத்தினாலே உங்களுக்கு நான் விடுதலை தரேன். ஐயா
எனக்கு பார்வை கிடைக்குமா ஐயா?
கண்டிப்பாக கிடைக்குங்க.
பார்வை கிடைச்சுன்னா என்னையா செய்ய?
பார்வை கிடைச்சுன்னா இந்த உலகத்தை பார்க்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ, சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க ஐயா, கண்டிப்பாக ஐயா கட்டலாம் ஐயா.
அப்படியா? கல்யாணம்லாம் கட்டலாம் ஐயா? எத்தனை கல்யாணம் கட்டலாம் ஐயா?
ஒரு கல்யாணம் தான் கட்டலாம்.
ஒரு கல்யாணமா?
ஏன்னா நம்ம நாட்டு சட்டத்தில் அப்படி
ஐயோ சார், நெல்சன் சார்லாம் ஆலயத்துல பிரசங்கம் பண்ணா சாலமன் ராஜா ஆயிரம் கல்யாணம் பண்ணான்னு சொன்னாங்களே.
அந்த அப்போ சட்டம் வேற ஐயா, இப்ப சட்டம் வேற.
அப்படியா? அப்போ அந்த சின்ன வயசுல சார் சொல்லிருப்பாங்க. சரியா, நீங்க எப்படியாவது எனக்கு ஒரு பார்வை கொடுங்க, நான் எப்படியாவது நான் கண்ணை வச்சு பழிச்சுக்கிட்டு பார்வை கொடுங்கய்யா.
சரி, உங்களுடைய நாமத்தினாலே நீங்க எதை கேட்டால் தருவேன்னு சொன்னீங்களே, பார்வை கொடுங்க, கண் பார்வையை திறங்க. ஆமென்.
ஐயோ கண்ணு தெரியுது அழகா. ஏ அப்பா எவ்வளவு கூட்டம், லட்ச லட்சமான மக்கள் இருக்காங்களே. ஏ அப்பாப்பா அழகான மக்கள் இருக்காங்களே. ஏ அப்பா அழகான ஒரு பிள்ளை இருக்கே. ஐயா இதுல ஒரு பிள்ளை பார்த்து நான் கல்யாணம் கட்டிக்கலாம் போலயே, நல்ல பிள்ளைகள் இருக்குது. இவரு எங்கேயா அங்கிட்டு போயிட்டாரு, பாப்போம். இன்னும் நம்ம அடுத்த தொழிலை தேடுவோம், பிச்சை தேடுவோம். ஐயா ஐயா ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா. ஐயா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிற பாக்க அழகா இருக்கிற நீங்க.
உங்க கை கால் நல்லா தானே இருக்கு? ஏன் மச்ச
கைகள் நல்லா தான் இருக்கு, அப்படி எக்ஸசைஸ் பாடி மாதிரி.
மச்சவங்க எல்லாம் வேலை செய்றாங்களா, நீங்களும் வேலை செஞ்சு சம்பாதிக்க வேண்டியதானே?
இதை சொல்லிட்டு அங்க இருந்து வந்துலா? ஆ இப்ப பிச்சை போட முடியுமா ஐயா?
அடுத்தவங்கள மாதிரி உழைக்க வேண்டியதானே, உழைச்சி சாப்பிட வேண்டியதானே?
உழைச்சாடுமா? அப்பா அடி வேண்டாம், எது போல போ உழைச்சாப்பிட சொல்ல. நான் என் பரம்பரையிலே உழைச்சாப்பிட்டே கிடையாது. ஆ எங்க பரம்பரை என்னைக்கு உழைச்சாப்பிட்டுச்சு? ஐயா யாருமே கை கண்ணை தந்துட்டு போயிட்டாரு. நமக்கு யாருமே பிச்சை போட மாட்டேங்கிறாங்களே. வாரேன்னா நான் உடம்பு நல்லா இருக்கு, கைகால் நல்லா இருக்கு, உழைச்சாப்பிடுன்னு சொல்றாங்க.
என்ன
இது எங்கேயோ இந்த குரல் எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கே.
என்ன தொழில் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
வேற முன்னால ஒரு நேரம் வந்து பேசுன மாதிரி இருக்கு. என் பக்கத்துல வராங்கப்பா, ஒன்னாலே தொழில் கெட்டு போயிடும்.
ஐயோ ஆப்பா, ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு ஒன்று தானே.
ஐயையோ நான் வரல, உன் கூட வரல. நான் அந்த கண்ணு தந்தானே அந்த எசமான தேடி அலையுது.
எந்த எசமான கண்ணு தந்தாரு?
நமக்கு ஒரு கண்ணு ஒருத்தர் இப்ப கையை வச்சு பொண்ணும் இல்லை பொருளும் இல்லை கண்ணு தரேன்னு க சுகத்தை தந்துட்டாரு. இப்போ ஒரு ஒரு ஆளும் பணம் போட மாட்டேங்குது.
ஏன் அப்ப கடன் நிறைய இருக்கு நமக்கு.
கடன் நிறையா இருக்குன்னா அவர்கிட்ட போய் கேளு, அவர் ஏதாவது செய்வார்.
யார்கிட்ட
நமக்கு ஒருத்தர் கண்ணு தந்தாரு, அவர் இப்ப தேடணும். அவரை வருவார் வருவார் கண்டிப்பா.
அவர் வருவாரா இப்போ?
எப்படியா கண்டுபிடிச்சி பழையபடி எனக்கு அதே மாதிரி செய்யுங்க.
அப்ப நானும் உன் கூட உட்காந்துக்கிறேன்ப்பா.
அதெல்லாம் வேண்டாம். முதல்ல அவர் என்ன வாரார், இவர் தான் ஐயா எனக்கு கண்ணு தந்தது.
ஐயா தோத்துறேன் ஐயா, தோத்துறேன்.
தோத்துறேன் ஐயா.
சோதரம் ஐயா, எப்படி
ஐயா நீங்க கண்ணு தந்தீங்க, ஒரு ஆளும் ஒரு தொகை போட மாட்டேங்க ஐயா.
ஆ, அப்படிங்களா?
ஆமா
சரி, ஏதாவது பிஸ்னஸ் பண்ண ஏதாவது பண்ணீங்களா?
பிசினஸ் ஆனா பிசினஸ் செஞ்சு பழக்கம் இல்லையே.
பரவாயில்ல ஐயா, பழக்கப்படுத்தி வைங்க. உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு கடை வச்சு தரேன் ஐயா.
பழக்கம் என்ன பிசினஸ் ஐயா தரீங்க?
நீங்க கடை வச்சு பழச்சிடுங்க, அது மூலியமா நல்ல வருமானம் வரும்.
கல்யாணம்.
கல்யாணமும் பண்ணிக்கலாம் ஐயா.
ஆ அதான் கல்யாணம். ஆ அதான்.
அவர் பொய் சொல்றாரு, பொய்
பொய் ஐயா.
ஏய், எனக்கு கல்யாணம் சார், எனக்கு கல்யாணம் ஐயா, எனக்கு கல்யாணம் கவிதா, எனக்கு கல்யாணம்.
சொல்றாரு. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சாரு. சார் எங்க போயிட்டு இருக்காவ, டிஸ்டர்ப் பண்ணாத.
ஆமா எனக்கு கல்யாணம்.
அவர் பொய் சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, பிசினஸ் பிசினஸ்ம்பாங்க, ஒரு லட்சம் போடும்பாங்க, உடனே அது மூணு லட்சம் ஆகும்.
அது இல்ல, அவர் பார்க்க நல்ல மனுஷமா இருக்கு, அதனால கல்யாணம் பண்ணி தருவாரு. நான் அப்படியே ஹாப்பியா அடுத்த ஆண்டு சந்தோஷமா கொண்டாட போறோம். ஓகே, ரெண்டு ரெண்டு வருஷம் சேர்ந்து கொண்டாடுவோம் அடுத்த வருஷம்.
எனக்கு கடன் தருவியா?
Okay, thank you, bye.
Okay, thank you.